பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா சிம்ம ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளும் உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும் சிம்ம ராசிக்காரங்க பெருமூச்சு விட்டுக்கலாம் பதினாறாம் தேதிக்கு மேலே ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசி இதுதான் ராசி அதிபதி சூரியன் பன்னெண்டில் மறையும் பொழுது விரயங்கள் தேவையில்லாத பயணங்கள் மருத்துவ செலவுகள் ஒரு நிம்மதி குறைவு அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக இருக்கும் அந்த பதினாறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் சூரியன் எல்லாருக்குமே ஒளி ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா அப்போது ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதமாக பதினாறாம் தேதிக்கு மேலே வரும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நடக்கும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறது இது எல்லாமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சக்சஸ் உங்களுக்கு ஒரு பலம் உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலமாக இருந்தாலும் கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த கிரகத்தை சார்ந்து விஷயங்கள் செய்யுங்க இந்த கிரகத்தை சார்ந்து தொழில் பண்ணுங்கள் இந்த கிரகத்தை சார்ந்து அந்த விஷயங்கள் எல்லாமே கையாளும் பொழுது அவருக்கு எல்லாமே அந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சக்ஸஸ் கொண்டு போகும் அப்படின்னு சொல்லுவோம் அதுவே உங்களுக்கு இந்த மாதம் சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்கள் பார்த்திங்கன்னா ராசி அதிபதியே வலுவாகும் பொழுது அப்போது இந்த மாதம் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் உண்டு எதை செய்தாலும் உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு ஒரு மதிப்பு ஒரு மரியாதை இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை சனியினுடைய வக்ர பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு மேலே படுறதுனால கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் நிறையா இருந்தாலும் கூட சூரியன் உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ளே என்ட்ரி ஆகும்பொழுது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கூட கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாருங்க பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார் பொதுவாக ரெண்டுக்குடியவரும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது தனம் மற்றும் லாபத்தை சொல்லக்கூடிய புதன் விரயஸ்தானன்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டில் பொழுது வரக்கூடிய பணம் எல்லாமே விரயமாகும் தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது ஏன் அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு அப்படிங்கிறது தான் விரையும் என்ன என்ன சம்பாரிச்சாலும் காசு கையிலே தங்க மாட்டேங்குது அப்படின்னா அது பன்னெண்டு தான் அப்போது புதன் இந்த அஞ்சாம்தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வக்ரமாகிறார் எத்தனாம் தேதி வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார் அப்போது புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கூட உங்கள் ஜாதத்தில் புதன் வக்ரமாக இருந்தால் ஒரு ஜாக்பாட் ஒரு பண வரவு இது எல்லாமே உண்டு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க மருத்துவ செலவுகள் உண்டு கொஞ்சம் தேவையில்லாத பேச்சால பிரச்சனைகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் கூட பிறந்தவங்க உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இதன் மூலமாக கூட கொஞ்சம் ஏதாவது வம்பு வழக்குகள் ஏதாவது சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் லாபத்தில் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு ஆனாலும் சூரியன் நல்லா இருக்கிறதுனால எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை பதினாறாம் தேதிக்கு மேலே அவங்களுக்கு வந்துடும் அடுத்தது மூணு மற்றும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உங்கள் ஆசியில் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே பாருங்கள் இரண்டாம் வீட்டுக்கு போகிறார் நீசம் ஆகுறார் அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுங்க நீசம் அப்படின்னா வலு இல்லை பலம் இல்லை தன்னுடைய நிலையை அவர் இழக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ நீசமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய தன்மைகள் அது அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத அமைப்பு அப்போ அவர் யார் உங்களுக்கு மூணு முயற்சி ஸ்தனாதிபதி பத்து தொழில் ஸ்தனாதிபதி அப்போது நீங்கள் இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி உங்கள் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா பிளானிங்கும் நீங்கள் செஞ்சுக்கணும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அந்த கேதுவோடு சேரும் பொழுது புதிய தொழிலோ புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ தொழில் ரீதியாக புதிய ஆட்களை சந்திப்பதோ அதே போல் உங்கள் சகோதரர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வம்பு வழக்குகளோ இது எல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடியே பண்ணிக்கணும் அதற்கு மேலே நீங்கள் எதை தொட்டாலும் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க பொதுவாக சுக்ரனும் கேதும் இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது இந்த சுக்ரன் கேது இயற்கையாக நம்ம என்ன சொல்லுவோன்னு பார்த்துட்டிங்கன்னா பெண் சாபம்னு சொல்லுவோம் பெண்கள்னால பிரச்சனைகள்னு சொல்லுவோம் ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்னு சொல்லுவோம் திருமணமானால் கணவர் மனைவி மூலமாக சில சில மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதனால் நீங்கள் அந்த விஷயத்துலேயே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இருப்பினும் குருவினுடைய பார்வை இருக்கிறனால பயம் இல்லை அப்படிங்கிற நம்ம எடுத்துட்டாலும் கூட உங்கள் ஜாதத்தில் தசாபுத்தி ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் குருவினுடைய பார்வை பெரிய அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது ஏன்னா தசாபுத்தியை விட மற்ற கோச்சார கிரகங்கள் எதுவுமே முன்னாடி நின்று பேசுகிறதில்ல ஒரு பதினஞ்சு முதல் இருபது சதவீதம் தான் பேசும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஸோ அதனால் நீங்கள் உங்கள் தசாபுத்தியை செக் பண்ணிக்கோங்க சுக்கரன் நீசமாக இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருங்க தொழில் ரீதியாக பெருசாக இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம் இருப்பது என்னவோ அதை வைத்து நீங்கள் கொண்டு போனீங்கனாலே போதும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பக்கம் வேலைக்கு போகிறீங்க நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கீங்க அல்லது தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாகவும் ஆண்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து உங்கள் ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் தேதி விதின்னு சொல்லக்கூடிய செவ்வா போய் பத்தில் குருவோடு இருக்கார் பொதுவாக அஞ்சு புடையவரோட உங்களுக்கு நாலாம் அதிபதி சேரும் பொழுதும் அதே போல் உங்களுக்கு அவரும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் சேரும் பொழுதும் ஏதாவது ஒரு பாக்கியங்கள் நல்ல குரு அமைவது அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது வீடு மனை சொத்து சுகங்கள் இதெல்லாமே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும் தாய் தந்தையின் மூலமாக ஏதாவது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்குண்டான அமைப்பு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது அதனால் நீங்கள் அந்த அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராசஸை நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம் உங்களுக்கு கிட்ட ஏதாவது வேணும் அப்பா கிட்ட ஏதாவது வேணும் பூர்வீக சொத்து ஏதாவது வேணும் அல்லது வந்து ஒரு நல்ல குரு அமையணும் நல்ல எங்காவது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகணும் தீர்த்த யாத்திரைகள் போகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கனாலும் கூட இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இது பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது உண்மை அதையும் நீங்கள் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே செவ்வா வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொழுக்கு வரும் பொழுது அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளது செவ்வாயும் வரப்போகிறார் அப்படிங்கிறது அப்படிங்கிறதாலும் மாற்றம் இல்லை பொதுவாக சனி பகவான் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே நான் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கேன் ஆனால் இப்போது இந்த மாத பலனில் பார்க்கும் பொழுது இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் வலுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு பணவரவு நீங்கள் நினைத்த நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நினைத்து பார்க்காத அளவுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்களுடைய தொழில்ஸ்தானாதிபதி சுக்ரன் நீசமாகிறார்கள் என்பது பயப்பட வேண்டியதில்லை குரு பார்வை இருக்கும் பொழுது குரு பார்வை கோடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை உங்கள் ஜாதகத்தில் குடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தென்னையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துறையிலே சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்